ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சி பலன்கள், ஆனி மாதத்திற்குண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். அதாவது சூரிய பயிற்சிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ப பயிற்சி ஆகிறது. அதை சூரிய பயிற்சியை பேஸ் பண்ணி தான் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதனால் தமிழ் மாத பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம், சூரிய பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம். அதனால தான் நான் வந்து தமிழ் மாத ராசி பலன்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஆனி மாத பலன், சூரியன் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார், குரு ரிஷப ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை, கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து புதன் பயிற்சி ஆகிறாரு கடகராசிக்கு முதல்ல, அதுக்கப்புறமா மறுபடியும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. இது எப்போ அப்படின்னு கேட்டால் செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பயிற்சி. ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூலை பன்னெண்டுங்கிறது வந்து ஆனி மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆனி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சுக்கிரன் பயிற்சி ஜூலை ஆறாம் தேதி ஆனி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் கடைசியில், அதாவது ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாரு அப்படின்னா ஆ ஆனி மாதத்தில் ஒன்றாம் தேதி ஜூலை பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பயிற்சியானது சிலருக்கு நற்பலன்களையும், சில ராசிகளுக்கு பயத்தையும், சில ராசிகளுக்கு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சனி பார்வை விட்டு விலகிறாரு ஜூலை பன்னெண்டாம் தேதி ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இது வரைக்கும் உங்களுக்கு இந்த டைம் வரைக்கும் ஜூலை பன்னெண்டு வரைக்கும் உங்களுக்கு பதட்டம், முன்கோபம், இயலாமை போன்ற விஷயங்களால் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைக்கிறதுக்கு பாருங்கள். உங்கள் கோபம் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். அது ஆரோக்கியத்தினால செலவு ஏற்படும், அல்லது பதட்டத்தின் தவறான முடிவுகள் காரணமாக உங்களுக்கு கடன் சுமையை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சில சமயம் கோபத்தில் ஏதாவது எடுத்தெறிஞ்சு பேசுறது, எடுத்தெறிஞ்சு தூக்கி போட்டு வர்றது, அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதம் முற்பகுதியில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற புதன் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்கள் குடும்பத்தில் இருந்த பதட்டம் சூ பதட்டமான சூழ்நிலை அதிகரிக்குமே தவிர குறையாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒன்பதாம் இடத்திற்கு புதன் சூரியன் சுக்கிரன் பயிற்சி ஆகிறது நல்ல விஷயம்தான். ஆனால் சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் எடுத்தறிஞ்சு பேசக்கூடிய சூழ்நிலை அமைத்து கொடுத்து உங்களுடைய வார்த்தைகளினால் குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்க கிட்ட எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும், உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படும். ஆனால் அந்த உடன்பிறப்புகள் தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க மாத பிற்பகுதியில். அதே சமயம் கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரிந்த தம்பதிகள் கூடுகின்ற நேரமாக இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசிக்கு தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் ஆர்வம் அதிகரித்தாலும் நல்ல நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக படிப்பை விட்டுட்டு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். அதாவது நம்ம எதிர்பார்த்த ஸ்கூலில் சேர்க்கறது, ஸ்கூலில் சேர்ந்து படிக்கிறது, நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கிறது போன்ற விஷயங்கள். அதே சமயம் தந்தையின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தை இல்லாதவர்களுக்கு தந்தை வழி உறவினர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான்காம் பார்வையாக செவ்வாய் தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால சுய தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு பார்வை லாபஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால மூத்த சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், அது யாராக இருந்தாலும் சரி, மூத்த சகோதர ஸ்தானத்தில் இருக்கிறவர்களால் உங்களுக்கு அறிவுரைகள் வழங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அவங்க சொல்கிறத கேளுங்க. ஏன்னா நம்ம என்றைக்குமே இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இரண்டாம் இடத்துக்கு புத குரு அதிபதியாக இருக்கிறதுனால தான் சொல்கிறது தான் கரெக்டுன்ட்டு பேசக்கூடிய நபர்கள் இந்த விருச்சிக ராசி நண்பர்கள். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனால் சில இடத்துல உங்களுக்கு தெரியாத விஷயம் இருக்குல்ல, அதை அடுத்தவங்க சொல் பேச்சை கேட்டு நடங்க. அதுவும் குறிப்பாக இந்த அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்க பேச்சை கேளுங்க. கணவன் மனைவி உறவில் நல்ல அந்யோன்யம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அமையக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் உங்களுடைய முன்கோபத்தை குறைப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் விருச்சிக ராசி நண்பர்கள் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அதனால் செவ்வாய் பயிற்சி ஆகிறதுனால மாத பிற்பகுதி உங்களுக்கு உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் உஷ்ணத்தின் காரணமாக கொப்புளங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டால் குரு பகவான் வழிபாடு, முருகன் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எனும் மந்திரத்தை, மகா மந்திரத்தை சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு மனோபலம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் நல்ல நண்பர்களின் ஆலோசனை கிடைத்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையையும் உங்களுடைய தொழிலையும் சிறக்க செய்வதற்குண்டான உபாயம் ஏற்படும். இந்த ஆனி மாத ராசி பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட, உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்திட, பயத்தை போக்கிட, தந்தை வழியில மனஸ்தாபங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பலன்களை செயல்படுத்துவதன் மூலமாக, அதாவது பிரார்த்தனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கும் வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகிறதுக்கும் அந்த பரிகாரங்க பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். அதற்காக அடியனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.